அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இயக்கம் மாபெரும் மக்கள் இயக்கம். அந்த இயக்கத்திலே நாம் இருப்பதே பெருமை என்ற நிலையிலே தான் இந்த அரசியல் கட்சிகள் எத்தனை இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கென்று ஒரு வரலாறு உண்டு, சிறப்பு உண்டு. நம்முடைய இயக்கம் ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளில் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆட்சி செய்த இயக்கம். கடந்த தேர்தலில் மட்டும் நம்மை வளர்த்து ஆளாக்கிய இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள், புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு அம்மா அவர்கள் பதினாறு ஆண்டு காலம் நல்லாட்சி நடத்தி நம்மை விட்டு மறைந்த நேரத்தில் மீதி காலத்தை நான்கு ஆண்டுகள் மிக சிறப்பாக அண்ணன் edapadiyar அவர்கள் நல்லாட்சி கொடுத்தார்கள். இதுதான் நம்முடைய வரலாறு. ஆனால் அதற்கு பிறகு தேர்தல் வந்த நேரத்தில் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இல்லாமல் நாம் தேர்தலை சந்திக்கின்றோம், முதல் தேர்தல். ஆனாலும் ஆனால் edapadiyar அவர்கள் செய்த நல்லாட்சியின் விளைவாக மக்கள் நம்மை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் தேர்தல் முடிவு நாம் எதிர்கட்சியாகவும் அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக வந்தது எப்படி என்று சொன்னால், அவர்கள் பொய்யான வாக்குறுதிகளை கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் நிறைவு செய்ய போகிறார்கள் ஆட்சியில். இதுதான் இப்போ நானும் எதிர்க்கு எதிர்க்கட்சி தலைவர் தலைமையில் நாங்கள்லாம் சட்டமன்றத்தை சொல்லிகிட்டே இருக்கோம். நீங்கள் அஞ்சு வருஷமாக சொன்ன தேர்தல் வாக்குல நீட் தேர்வு ஒழிப்புனாங்க, ஒழிக்கலை. கல்வி கடன் தள்ளுபடினாங்க, பண்ணலை. ஐந்து பவுன் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுறேன்னாங்க, பண்ணலை. ஆயிரம் ரூபா உரிமை தொகை அனைத்து மாநிலம் தாரேன்னு சொல்லி தகுதி உள்ளவர்கள் சொல்லி ஒரு கோடி பேர் தான் கொடுத்துருக்காங்க, மீதி ஒன்றே பேர் கோடி பேருக்கு தரணும். அது மூணு வருஷம் கழிச்சு கொடுக்காங்க. அம்மா என்ன செஞ்சாங்க, ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு திட்டம் சொன்னால் வந்த உடனே எருவுல விலை இல்லாமல் அரிசி கொடுத்தாங்க, இன்னைக்கு வரையும் கொடுக்கப்பட்டு. அதே போல் விலை இல்லாமல் மிக்சிமன் கிரைண்டர் தருவோம்னாங்க, அனைத்து குடும்ப அட்டைகளும் கொடுத்தாங்களே தவிர தகுதி உள்ளவங்களுக்கு தகுதி இல்லாதவங்களுக்கு பிரித்து பார்க்கல. இப்படி இவங்க சொன்னதெல்லாம் குடிசை இன்றைக்கி பசுமை வீடுகள்லாம் நிப்பாட்டாங்க. நூறு யூனிட்டுக்கு மின்சாரம் அது கரெக்டாக வச்சு இவங்க கரண்ட் பில்லை மூணு மாட்டி ஏற்றிட்டாங்க. நம்ம பத்து வருஷம் ஒரு பைசா கூட ஏற்றலை. விவசாயிகளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் மும்முனை மின்சாரம் கொடுத்தோம், இன்னைக்கு அதுவும் கொடுக்கல. தாலிக்கு தங்கம் திட்டம் நிப்பாட்டாங்க. விலை இல்லாமல் வெள்ளாடுகள் கறவை பசுகள் கொடுத்துட்டு இருந்தோம் பத்து வருஷமா, அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க. அவர் ஒரு மாயையை ஏற்படுத்தி பொய்யான தேர்தல் வாக்குறுதி நிறைய சொல்லி ஏமாற்றி அதன் மூலமாக ஓட்டுகளை வாங்கி ஆட்சிக்கு வந்தாங்க தவிர நியாயமான வெற்றி அல்ல. சில நேரம் அந்த காலத்திலே வரலாறை படிச்சிருக்கோம், எல்லா நேரமும் சில நேரம் அதர்மம் கூட ஜெயிச்சிருக்கும். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் என்ன நடந்துச்சுன்னா அதர்மம் ஜெயிச்சு தர்மம் தோற்று போயிடுச்சு. ஆனால் தர்மம் என்றைக்கும் வீழாது. மீண்டும் தர்மம் வெல்லுகின்ற தேர்தல் தான் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். இன்னைக்கு நாட்டு மக்கள் விழித்துக் கொண்டார்கள். இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு குட்டிச்சே வருது. இன்னைக்கு பாருங்க, காலையில் சட்டமன்றத்தில் பேசி எதிர்க்கட்சி தலைவர் பேசி பேசுறதுக்கு அனுமதி கொடுக்காம, ஏன்னா ஒரு காவலரே அடிச்சு போடுறாரு. நமக்கு பாதுகாப்புன்னா போலீஸ் தான், அந்த போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா உசிலம்பட்டியில் நேற்று தான் ஸ்டேஷனில் காவல் பணியில் இருந்த நேரத்தில் அவரே அடித்து ரவுடிகளால் அடித்து கொல்லப்படுறாரு.
ஆக காவலர்களுக்கு பாதுகாப்பில்லை, மாணவர்களுக்கு பாதுகாப்பில்லை, மருத்துவர்களுக்கு மருத்துவமனையிலே பாதுகாப்பில்லை, ஆசிரியர்களுக்கு பள்ளியிலே பாதுகாப்பில்லை, பொதுவான மக்களுக்கு எங்கேயுமே பாதுகாப்பில்லை. இதுதான் சட்டம் ஒழுங்கோட நிலைமை. விலைவாசி விண்ணம் விட்டு இப்போ இதெல்லாம் பார்த்தாங்க மக்கள். இனிமேல் என்றைக்கு தேர்தல் வந்தாலும் தமிழகத்தில் மீண்டும் அம்மாவின் ஆட்சிதான், edapadiyar தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற மனநிலையிலே இன்றைக்கு மக்கள் இருக்கின்றார்கள். சரிக்கு அதுக்கு அடுத்த கட்டமாக அதற்கு எப்படி தேர்தல் நம்ம எதிர்கொள்ள போன வட்டம் நம்ம கொஞ்சம் சுணக்கம், நம்ம மெத்தனம். ஏன்னா நம்ம ஒத்த நான் சொன்னல ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுல முப்பத்தி ரெண்டு வருஷமா ஆட்சி இருந்திருக்குமா, எனவே நம்ம எப்படி ஜெயிச்சிருவோம், நம்மளை யார் ஜெயிக்க முடியும்னு சொல்லி இந்த முயல் ஆமைங்க அந்த மாதிரி கொஞ்சம் அசந்துட்டோம், அவங்க ஜெயிச்சுட்டாங்க. ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. இப்போ நம்ம விழித்து மக்கள் விழித்து கொண்டது போல நாம் விழித்து கொண்டோம். தேர்தலை சந்திக்க போகிறோம். அந்த தேர்தலில் கழகத்தினுடைய இருப்பவர்கள் நிரந்தரமாக நாம் ஒன்று கிளை கிளை செயலர்கள் நிர்வாகிகள் பூரா வழக்கமாக இருக்கும். ஆனால் நமக்கு துணையாக அந்த தேர்தல் நேரத்தில் போய் தேடிட்டு இருக்காம ஆட்களை வேலைக்கு வாங்க தேர்தலுக்கு பணியாற்றணும்னு சொல்லாமல் முன்னாடியே எச்சரிக்கையாக முன்னேற்பாடாக ஒவ்வொரு பூத்துக்கும் ஒன்பது பேர் நியமிக்க வேண்டும் என்று பொதுச்செயலாளர் உத்தரவிட்டு அந்த பணிகள் நடைபெற்று வருகின்றது. ஓட்டப்பிடாரம் மேற்கு ஒன்றியத்தில் இன்னைக்கு தெற்கு வீரபாண்டியபுரம், சாமிநத்தம், சில்லாநத்தம், நயனாபுரம், புதூர் பாண்டியபுரம் போன்ற பகுதிகளில் ஒரு ஆறு பூத்துல பார்த்தா உண்மையிலே மனதார உங்களை பாராட்டுகின்றேன். மிக சிறப்பாக செய்திருக்கின்றீர்கள். அதற்காக உங்களுக்கு வாழ்த்துக்களை நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா உங்கள் தேர்தலில் பணி அந்த தேர்தல் நேரத்தில் இனி மலமல்னு இந்த மாதிரி முடிஞ்சு போச்சு. மூணாவது மாதம் முடிய போகுது. நாளைக்கு சனி பயிற்சி பேர்ந்துடும், இந்த ஆட்சி பேர்ந்துடும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. நம்ம பிடிச்ச சனி பேரணும். அது அதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் மக்களுக்கு நல்லது, அவங்களை பிடித்த சனி விலகி நல்லது நடக்கணும்னு சொல்லி அதானே கூப்பிட போகிறோம். நாளைக்குன்னா அதான் கூப்பிடுவீங்க. அதே போல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் மக்கள் எதிர்பார்க்காங்க. எனவே இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். அதில் பணியாற்றுவதற்கு தான் நீங்களாக அமைத்த குழு தான். உங்கள் ஊரில் தான் உங்கள் உறவினர் உங்கள் சொந்தக்காரர்கள் இங்கே அமைச்சிருக்கீங்க. இவங்க உங்களுக்கு உறுதுணையாக பணியாற்றுவாங்க. இதில் இந்த இளைஞர்கள் இளம்பெண்கள் போட்டுக்க பாருங்க. நிச்சயமாக இவருடைய எதிர்காலம் ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு நிச்சயமாக அவங்களுக்கு தக்க பரிகாரம் செய்யப்படும் என்ற உத்தரவாதத்தை மாண்புமிகு edapadiyar அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். நம்முடைய பொறுப்பாளராக வந்திருக்க காஞ்சி pannerselvam அவர்கள் எல்லாம் அழைத்து ரெண்டு மூணு முறை சொல்லி அனுப்பிவிட்டார். நமது மாவட்டத்துக்கு பொறுப்பாளராக வந்து இங்கேயே தங்கி இந்த பணிகளை மேற்பார்வையிட்டிருக்கிறார். அவரை நமது வடக்கு மாவட்டத்தின் சார்பாக ஓட்டப்பிடாரம் மேற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக இந்த நேரத்தில் வருக வருக என்று வரவேற்கிறோம் சொல்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்த ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் உங்கள் அன்பு சகோதரர் மோகன் அவர்களையும், எம்ஜிஆர் இளைஞர் ஒன்றிய மாவட்ட செயலர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் இந்த பகுதியில் இந்த ஏற்பாட்டை மிக சிறப்பாக செய்து இப்பவுமே வெற்றி பெற்ற மாதிரி தான் இருக்கு. உங்களையும் பாருங்கள், மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கீங்க. நாங்களும் மகிழ்ச்சியாக கலந்துருக்கோம். இது ஏதோ பூத் கமிட்டி போட்டு தேர்தலுக்கு எதிர்பார்க்குற மாதிரி இல்லை. தேர்தல் முடிஞ்சு வெற்றி விழாவில் கலந்துக்கிட்டு இருக்கும் போது ஒரு நிகழ்வாக நிறைவான நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்த இந்த கோபி அவர்களுக்கும் அவரோடு துணை நின்ற அத்தனை பேர்களுக்கும் நம்ம கிருபானந்த முருகன், மற்ற வந்திருக்கின்ற அத்தனை கிளை கலைச்சார்கள், இதெல்லாம் யாது சாத்தியம்னா அந்த கிளை கலைச்சார் மனசு வச்சாதான் இந்த பணியை சிறப்பாக செய்ய முடியும். நம்முடைய கிளை கலைச்சார் தான் ஆணிவேர், கழகத்தினுடைய ஆணிவேர் என்று சொன்னால் நீங்க தான். அதனால போட்டாச்சு நமக்கு வேலைன்னு நினைக்காதீங்க, நீங்க தான் இயக்க போறீங்க. ஒரு வேட்பாளர் வந்து அந்த ஊர்ல வந்து அந்த கிளைச்சார் யாருன்னு தான் கேட்பாங்க கேட்பாங்க. கேட்டுட்டு வாங்க பூத் கமிட்டி கூப்பிடுங்க, அவங்கள வச்சு கூட்டுவாங்கன்னு சொன்னா நீங்க தான் கூப்பிட போறீங்க. தேர்தல் பணிக்காக நம்ம பயன்படுத்துறோம். அதுவும் நம் மனம் வந்து ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று நினைத்து இன்றைக்கு தானாக முன் வந்து நம்ம ஒன்பது பேரை போடணும்னாலும் அது கரெக்டாக வராங்க. ஒன்பது பேருக்கு நிறைய பேரை வராங்க. நம்ம தான் அந்த வயசு ஏன்னா அந்த அந்த கமிட்டியில் எப்படி பணியாற்றணும்னு சொல்லி தலைமை சொன்ன உத்தரவுப்படி அமைச்சிட்டு இருக்கோம். நம்ம சிறப்பாக அமைத்திருக்கின்றீர்கள். சிறப்பாக நமக்கு எதிர்காலம் இருக்கின்றது என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.